Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நான் வந்து ஒரு முகமுடி கொள்ளைக்காரராக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மாறிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணேங்க. நம்ம வீட்டு கிச்சன் வந்து பழைய கிச்சன் தான். ஸோ அதை வந்து நான் க்ளீன் பண்ணும்போது எனக்கு பார்த்திங்கன்னா அந்த தூசி வந்து எனக்கு நார்மலாக எப்போதுமே ஒத்துக்காது. அதனால் நான் என்ன பண்ணிவிடுவேன், ஒன்று மாஸ்க் யூஸ் பண்ணிப்பேன், இல்லாட்டினா கர்ச்சீஃப் இருந்தால் இந்த மாதிரி எடுத்து கட்டிக்கிறது. இன்றைக்கி கர்ச்சீஃப் எடுத்து கட்டிட்டு செல்ஃப் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து உங்களோட ஷார்ட்ஸில் சின்னதாக ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒன் வீக்கில் வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். நார்மலாக செல்ஃப் தொடச்சி விட்டுட்டு வீட்டில் இருந்த மந்த்லி ஷீட் எடுத்து செல்ஃபுக்கு பேப்பராக போட்டுட்டு அது மேலே திங்ஸ் எல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.